கதைக்களம் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைக்கு நாம் நிகழ்ச்சியில் கேட்கவிருப்பது அபிராமி பட்டர் எழுதிய அபிராமி அந்தாதி பாடல் இருபது. வாங்க இப்ப நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். அபிராமி அந்தாதி பாடல் இருபது எதுக்காக அப்படின்னா, வீடு வாசல் முதலிய செல்வங்கள் உண்டாக. உரைகின்ற நின் திருக்கோவில் நின் கேள்வர் ஒரு பக்கமோ, அறைகின்ற நான்மறையின் அடி நிறைகின்ற வெண்திங்களோ கஞ்சமோ என்ற நெஞ்சகமோ, மறைகின்ற வாரிதியோ பூரணாசல மங்களையே. அதாவது நித்திய கல்யாணியாகிய அபிராமி அம்மையே, நீ எழுந்தருளியிருக்கும் திருக்கோவில் உன்னுடைய கணவராகிய சிவபிரானின் ஒரு பாகமோ, வேதங்களின் முதலோ முடிவோ, அமிர்தம் நிறைந்து பொங்கும் வெண்ணிலவோ வெண்டாமரையோ, இந்திரனுடைய செல்வமெல்லாம் மறைஞ்சு கிடக்கும் பாற்கடலோ, என்னுடைய மனமோ எங்கும் நிறைந்திருக்கிறாயே அப்படின்னு பாடுறாரு. இத்துடன் இந்த பகுதி நிறைவு பெறுகிறது. மீண்டும் நாளை சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது காயத்ரி இளையராஜா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.